ஏய், நான் தான் டிவி பார்த்தேன். நான் தான் முதல்ல எடுத்தேன்.
அகில், நான் தான் பார்த்துட்டு இருந்தேன் தா.
நீ ஒழுங்கா போ.
ஏ
ஏ ஏ ஏ குடு குடு. ஏ டிவி பாக்குறதுல கூட அப்படியே உங்களுக்கு சண்டை கத்திக்கிட்டே இருக்கீங்க வீட்ல.
பாட்டி
ஆ ஆ
பாட்டி பாருங்க பாட்டி,
ஏண்டி இப்படி குழந்தைங்களை நச்சுப்படுத்திட்டே இருக்கே எப்ப பார்த்தாலும்? குழந்தைங்களா அடிமைங்களா?
மா அடிச்சனா?
ஆ பின்ன என்ன பண்ணிட்டு இருந்த?
அம்மா என் கை கூட உங்க மேல படலமா, ரிமோட்டை புடுங்கன அவ்வளவுதான்.
ஆ ரிமோட் வேற புடுங்கினியா? கை காட்டு கை காட்டு.
பாருங்க.
ஐயோ பாரு எப்படி குழந்தைங்க கை சவந்து போயிடுச்சுன்னு. நீ பண்ணாதாடி இப்ப பசங்க பண்றாங்க பாரு. குழந்தைங்க கை எப்படி ஆயிடுச்சுன்னு பாரு. ஐயோ இந்த குழந்தைங்களை இப்ப சமாதானப்படுத்தணும்னா நான் இவங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணும். வாங்க வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடலாம், வாங்க வாங்க.
மா புடுங்கினதுக்கு ஐஸ்கிரீமா? நீங்களாமா? அப்ப மட்டும் என்ன என்ன பண்ணீங்க? ஊ லலலா. என்னம்மா?
ஏண்டி இவ்வளோ நேரம்?
அம்மா கடைக்காரன் லேட் பண்ணிட்டாமா.
எது அந்த 4 பொருள் வாங்குறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா?
அம்மா இவ்வளோ பொருள்மா, கொஞ்சம் லேட் பண்ணிட்டாமா.
யாருக்கிட்ட கதை விட்ற? உன் ஃப்ரெண்ட்ஸு கூட கதை அடிச்சுட்டு தானே வர? உன்னை 2 போட்டாதான் சரியாகும்.
ம்.
தூக்கம் கேக்குதா உனக்கு? அதுவும் பகல்ல தூக்கம் கேக்குதோ?
இல்லைம்மா இல்லம்மா, தூங்கலம்மா, தூங்கலம்மா, தூங்கலம்மா.
போடு போடு, இன்னொரு வாட்டி பகல் தூங்குவியா? தூங்குவியா?
நான் கண்ணை மூடிட்டு தான்மா தூங்கலம்மாம்மா.
ஏய், இப்ப எதுக்கு உட்காந்துட்டு இருக்க?
எனக்கு சேமியாஸ் வாங்கி கொடுத்தாதான் சாயங்காலம் நான் வெளில வருவேன்.
ஓ, அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? நீ வெளியே வர வேணாம், வீட்லயே கடை.
மாமா மாமா.
என்ன எதிர்த்து பேசுற நீ?
ப்ளீஸ்மா, கொஞ்ச நேரமா
ப்ளீஸ்மா, கொஞ்ச நேரம்மா.
ஏய் ஷோ
ப்ளீஸ்மா. மா, நாளைக்கு லீவ் தானம்மா, நாளைக்கு படிச்சுக்கணுமா?
சரிடி தங்கம், நாளைக்கு லீவ் தானே, நாளைக்கு சாப்பிட்டுக்கோ, இன்னைக்கு சாப்பிட்டாத.
அது எப்படிமா?
ஆ அதே மாதிரி தான் டெய்லியும் படிக்கணும். 3 வேளை சாப்பிட்றல, அதே மாதிரி தான் டெய்லி படிக்கணும்.
அம்மா, நாளைக்கு டெஸ்ட் கூட இல்லைம்மா.
டெஸ்ட் இல்லைன்னா படிக்கக்கூடாதுன்னு இல்லை அழிய, எக்ஸாம்க்கு முன்னாடி மொத்தமாக உட்காந்து படிக்கிறதுக்கு மரியாதையா 2 பேரும் படிங்க. ஏ என்ன பாட்டி கூட போறியா?
ம்.
ம் கூப்பிட வேணாம், அவங்க நினைச்சவே நான் வந்துடுவேன்.
மா படின்னு தானம்மா சொன்னா, அதுக்கு என்னம்மா? எப்ப பாரு ஒண்ணு ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் போய் விளையாடிட்டு இருக்காங்க. டைம் கிடைக்கும் போது படிச்சாதானம்மா நல்லது. படிக்கிறது கூடமா திட்டுவீங்க நீங்க?
எவ்வளோ நேரம் தாண்டி படிப்பாங்க? கொஞ்ச நேரம் குழந்தைங்க விளையாடட்டும்டி.
மா உங்க மார்க்
நல்லா தான் படிக்கிறாங்க, நல்லா தான் மார்க் வாங்குறாங்க, அப்புறம் என்ன? படி படின்னு போட்டு டார்ச்சர் பண்ணாதடி. இன்னைக்கு படிச்சிடுவாங்க, நாளைக்கு கலெக்டர் ஆயிடுவாங்களா? ஆ, அவங்களுக்கே படிக்க படிக்க அவங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் வரும், அவங்களே படிப்பாங்க. சும்மா அவங்கள தொந்தரவு பண்ணிட்டே இருக்காத.
நல்லா சொல்லுங்க பாட்டி. படி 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 படின்னு தொல்லை பண்றாங்க. நல்லா தான் பாட்டி மார்க் எடுக்கிறேன்.
டேய், படிச்சது போதும், நாளைக்கு படிச்சுக்கலாம். வாங்க நம்ம விளையாடலாம், வாங்க.
நீயா தாய் கிழவி இப்படியெல்லாம் பேசுற? நானா நானா அப்பாடா, டிவி பாப்போம்,
என்ன
டிவி பார்க்கலான்னு.
படி போ.
மா இப்போதாம்மா ஸ்கூல்லேருந்து வந்தேன், இன்னும் 10 நிமிஷத்துல டியூஷன் கிளம்பிடுவேம்மா.
அதுக்கு ஓ எனக்கே சொல்லி தரீங்களோ மேடம்? போய் படின்னு.
ப்ளீஸ்மா.
படி சொன்னா உனக்கு கேட்காதா? படிப்பா. ஏய் எங்க போற? ரிமோட் வச்சுட்டு பாப்பா.
நீங்களே பாருங்க.
ஏய் ஏய் வா வந்து படி. ஏய் போய் படிப்போ. ஏய் ஜெயஸ்ரீ எங்க போற?
எங்கம்மா போவேன்? பாத்ரூமுக்கு போறேன்.
படிப்போ.
பாத்ரூம்லயா?
ஆமா, டைம் வேஸ்ட் பண்ணாம படி. இந்தா.
உங்களை மாதிரி ஒரு அம்மா கிடைச்ச.